ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரொம்ப பிடிச்ச நடிகை அப்படின்னு சொல்லலாம் நிறைய பேருக்கு. ஸோ அவங்களுடைய சிரிப்பே அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இவங்க பண்ண விஷயங்கள் நிறைய இருக்குது, அதே நம்ம சேனலில் நிறைய பார்த்துட்டோம். ஸோ இருந்தாலும் இப்போ ஒன்று புதுசாக ஒரு விஷயம் சிக்கியிருக்கு. ஸோ அவங்க முன்னாடி பண்ண ஒரு விஷயம் என்னென்னா, ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு பஜனை பண்ணார் நடிகை. ஸோ ஆனால் ஒரு உயர் போலீஸ் அதிகாரி கிட்ட சிக்கிட்டாரு அந்த எஸ் நடிகை. ஸோ யார் அந்த நடிகை, என்ன விஷயம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஸோ இன்னிலிருந்து அன்னைக்கு வரைக்குமே வந்து தமிழ் சினிமாவில், தமிழ் திரையுலகில் கிசுகிசுக்களுக்கு வந்து எப்பவுமே பஞ்சமே கிடையாது. ஸோ பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துலேருந்தே வந்து அந்த கிசுகிசெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் வந்து திரையுலகில் அதிகரித்து வரக்கூடிய அந்த கிசுகிசுவால் தன்னுடைய நடிகர், அதாவது தன்னுடைய இமேஜ், நடிகர் நடிகைகளோட இமேஜ் வந்து ஏகத்துக்கும் பெருசாகி தான் போகுது. அதனால தினம் தினம் வந்து ரசிகர்கள் இல்லைனா வந்து இந்த மாதிரி காசிப் சேனல் வந்து அவங்களுடைய பேரை வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க இல்லையா? ஸோ அதனால அவங்களுக்கு ஒரு ஃப்ரீ பப்ளிசிட்டி. ஸோ அந்த வகையில் வந்து தற்போது ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்ட எஸ் நடிகையோடைய பஜனை. ஸோ விடிய விடிய அந்த பஜனை கேட்டு அந்த கதையை கேட்டால் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஸோ இப்படியெல்லாம் வந்து மனுஷன் சிக்குவானா அப்படின்றதான் வந்து இதெல்லாம் தேவையா அப்படின்னு யோசிக்கிற வைக்கக்கூடிய அளவுக்குள்ள அந்த கதை இருக்குது. ஸோ அந்த வகையில் தற்போது திரையுலகில் பட வாய்ப்புக்காக படுக்கையை பகிர்ந்து வரும் நடிகைகள் ஒரு கட்டத்தில் வந்து வாய்ப்புகள் இல்லாத போது, ஸோ பட வாய்ப்புகள் இல்லாத போது அவங்களுடைய சேலரி வந்து கட்டாயிரும் இல்லையா? ஸோ அதனால் ஆடம்பர தேவைக்காக அந்த பணத்தை எந்த மாதிரியான விஷயங்களில் வந்து நமக்கு வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி தவறான பாதையில் வந்து போகிற விஷயம். ஸோ அவ்வப்போது நம்ம நியூஸ்லாம் பார்க்குறோம். ஸோ இதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அந்த நடிகைகள் தங்களுக்கு வரக்கூடிய அந்த பட வாய்ப்புலேருந்து வரக்கூடிய சம்பளம் லட்சக்கணக்கில் வருது இல்லையா? ஸோ அதனால் பயங்கரமான பகட்டான ஆடம்பரமான வாழ்க்கையை வந்து வாழ்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய மேக்கப் காஸ்டே பல லட்சங்களில் போகுது. ஸோ அதனால் இவ்வளோ காசு வந்து திடீர்னு அவங்களுக்கு பட வாய்ப்பு இல்லாமல் போகும்போதும் சரி, இல்லைனா வந்து அந்த மார்க்கெட் குறையும் போது சேலரியை குறைச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையிலையும் சரி, அவங்களுக்கு வந்து ரெகுலர் வாழ்க்கையை ஓட்டுறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில தான் வந்து பணம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் தங்களுடைய பவுசுக்காக அவங்களே வந்து முதலீடாக வந்து மாற்றி வேலையை செஞ்சிடறாங்க. ஸோ அந்த வகையில தான் தற்போது எஸ் நடிகை தொழிலதிபர், இவர் வந்து நிறைய நடிகர்கள் மட்டும் இல்லாமல் தொழிலதிபர்களோட வந்து ஏகப்பட்ட கிசுகிசு வந்து இவர் நடிகை இவர் மேலே வந்தாலே வந்துடும். ஸோ ஆனால் திரையில மட்டும் ரொம்ப குடும்ப பாங்கான குத்து விளக்காக வந்து நடிப்பார், கவர்ச்சி பெருசாக காட்ட மாட்டார். அப்பயும் வந்து இந்த ஃபீல்ட் அவுட் ஆகிற நேரம் பார்த்து கவர்ச்சி ஏராளமாக காட்டினாரு. ஆனால் அது செல்லுபடி ஆகலை. ஸோ அந்த வகையில் வந்து இந்த எஸ் நடிகை தொழிலதிபர் கூட ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்ட விஷயம் வந்து வெளியே வந்து கசிஞ்சது. ஸோ மேலும் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஹோட்டல் அறையில் பஜனை பண்ணிட்டு இருக்கும்போது காவல்துறை அங்கே கரெக்டான சமயத்தில் போய் ரெண்டு பேருக்கும் ஒரு மிகப்பெரிய அசிங்கம் ஆயிடுச்சு. அது பிரச்சனையாகவே ஆயிடுச்சு. இவங்க ரெண்டு பேருமே வந்து எனக்கு அவங்கள தெரியும் இவங்கள தெரியும் அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு வந்து சொல்ல அது அந்த காவல் அதிகாரி வந்து எடுபடவே இல்லை. அதுக்கு காரணம், ஸோ அந்த காவல் அதிகாரி ஒரு தடவை இந்த எஸ் நடிகையை வந்து பஜனை பண்ணுறதுக்கு கூப்பிட்டுருக்காரு. ஸோ ஆனால் இந்த நடிகையை வந்து மறுத்துட்டாங்க. ஸோ அந்த காண்டில் இந்த நடிகையை வேவு பார்க்கறதுக்காகவே வந்து கூட ஒரு ஆளை வந்து போட்டு எப்பெல்லாம் இந்த மாதிரி நடிகை இந்த மாதிரி பண்ணுறாங்க, ஏன்னா இந்த நடிகை இந்த மாதிரி பண்ணுறாங்கன்றது தெரியும். ஸோ அதனால தான் அந்த போலீஸ் அதிகாரி போய் கேட்டார். அவங்க வந்து இல்லை அதெல்லாம் முடியாது நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுத்து பேசினதால காண்டாயிட்டு நீ எப்பயாவது சிக்கு வரல அப்போ பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி கரை வச்சிருந்தாரு அந்த போலீஸ் அதிகாரி. ஸோ கையும் களவுமாக பிடிப்பட்ட அந்த எஸ் நடிகை தன்னுடைய பண்ணை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு கோபம் தீர்ற வரைக்கும் அந்த நடிகையை வந்து வேட்டையாடி விளையாடி இருக்காரு அந்த முக்கிய அதிகாரி. ஸோ ஏன்னா வந்து அந்த டைமில் அரெஸ்ட் பண்ணால் ரொம்ப அசிங்கமாக போயிடும் அப்படின்றதால நீங்கள் என்ன சொன்னாலும் ஓகே அப்படின்றதுக்கு எஸ் நடிகை வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஸோ இந்த விவகாரம் தான் கோடம்பாக்கம் வட்டாரத்தில் முணுமுணுக்கப்பட்டுட்டே வருது. இந்த நடிகை இவ்வளோ வேலையை பார்த்துருக்காங்களா? ஸோ திரையில தான் வந்து திரைத்துறை வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களோட தான் வந்து வேலையை காட்டினாங்கன்னு பார்த்தா அதுக்கு மறைவாக ஏகப்பட்ட பேர் கூட வந்து வேலையை பண்ணியிருக்காங்க, பஜனை பண்ணியிருக்காங்க அப்படின்ற நியூஸ் தான் வந்து இந்த நடிகை மேலே வைக்கப்படுது. ஆனால் இந்த நடிகை வந்து இப்போ அதெல்லாம் வந்து கண்டுக்கிறதே கிடையாது. ஏன்னா இவங்க அந்த ஃபீல்ட் அவுட் ஆகிட்டாங்க கண்டிப்பாக. இருந்தாலும் இந்த அரசல் புரசலான விஷயங்கள் 40 வயதை தாண்டியும் இந்த எஸ் நடிகை மேலே வைக்கப்பட்டுட்டு தான் இருக்கு. ஸோ யார் அந்த அப்படின்றது நமக்கு ஸ்க்ரீனை பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இவங்களுடைய சிரிப்பு அழகை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய Instagram Telegram சேனலுக்கு ஜாயின் பண்ணுங்கள். அதில் போஸ்ட் பண்ணுற ஆக்ட்ரஸ் எடிட்டட் வீடியோஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.